பீகாரில் கிடைத்திருக்கும் வெற்றி கள் விடுதலைக்கு கிடைத்த வெற்றி. விஜய் உங்களை சுய பரிசோதனை செய்து கொண்டு அரசியலுக்கு வர வேண்டும் என்றும் பயிர் காப்பீட்டை தனிநபர் காப்பீடு போல செய்ய வேண்டும் என தமிழ்நாடு கள் இயக்கத்தில் ஒருங்கிணைப்பாளர் நல்லசாமி தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டத்திற்குட்பட்ட அரசூர் கிராமத்தில் தமிழ்நாடு கள் இயக்கத்தில் ஒருங்கிணைப்பாளர் கள் நல்லசாமி செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். அப்போது பீகாரில் கிடைத்திருக்கும் வெற்றி கள் விடுதலைக்கு கிடைத்திருக்க வெற்றியாகும். பீகாரில் ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு பூரண மதுவிலக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. அப்போது அங்கே சாராயத்திற்கு இறக்குமதி மதுக்களுக்கு இந்திய அயல்நாட்டு தயாரிப்பு கடை குற்ற ஆவணங்களின் பதிவிடும் பொழுது பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டுவரப்பட்ட பிறகு சாலை விபத்துகளும் குற்றங்களும் வெகுவாக குறைந்து போயுள்ளன. குடும்பங்களின் அமைதி நிலவுகின்றது. அங்கும் கள்ளச்சாராயம் மரணங்கள் ஏற்பட்டது. அந்த அரசு நிவாரணம் கொடுக்க மறுத்துவிட்டது. நிவாரணம் கொடுத்தால் அது தவறான முன் உதாரணமாகும். கள்ளச்சாராய விற்பனை உற்பத்தி ஆகியவற்றை ஊக்குவிப்பதாக அமையும் என்பதாக மாறிவிட்டது. தமிழகத்தில் கள்ளச்சாராய உயிரிழப்புகள் ஏற்பட்ட பொழுது தமிழகத்தில் கள்ளச்சாராய உயிரிழப்புகள் ஏற்பட்ட பொழுது தமிழக அரசு விரைந்து போய் இறப்பு ஒன்றிற்கு பத்து லட்சம் ரூபாயை வள்ளல் போல் வாரி வாரி வழங்கியுள்ளது. அங்கே பீகாரில் அரசு மதுவிலக்கை நோக்கி இருக்கின்றது. தமிழ்நாட்டில் மதுவை நோக்கி இருக்கின்றது. இது தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தலைக்குனிவு. பீகாரில் உள்ள அந்த கள் விடுதலையும் மதுவிலக்கும் தான் நிதிஷ்குமாருக்கு ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அதேபோல வரும் தேர்தலில் கள் ஒரு முக்கிய திருப்பு முனையை ஏற்படுத்தும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் திருச்சியில் கள் விடுதலை மற்றும் மதுவிலக்கு மாநாட்டை நடத்த இருக்கின்றோம் எனவும் இந்த மாநாடு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும், தமிழ்நாட்டை திரும்பி பார்க்க வைக்கும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வெற்றி தோல்வி நிர்ணயம் செய்யும் சக்தி இந்த மாநாட்டிற்கு உள்ளது. பல ஆண்டுகளுக்கு முன்பு நான்கு மாநிலங்களில் தேர்தல் நடந்துள்ளது. அதில் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி வெங்காய விலை ஏற்றத்திற்கு இருந்தது. வெங்காய விலை ஏற்றம் எப்படி ஆட்சியை மாற்றி அமைத்தது, அதுபோல இந்த கல் தடை கட்டாயம் மாற்றி அமைக்கும். மதுவிலக்கு மாநாடு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். இதற்கு அனைத்து கட்சி தலைவர்களும் அழைக்கப்படுவார்கள். பதினைந்தாம் தேதியோடு பயிர் காப்பீடு முடிந்துள்ளது. முப்பதாம் தேதி வரை நீக்கப்பட்டுள்ளது. கூடுதல் அவகாசம் கொடுத்திருக்கிறார்கள். மூன்று ஏக்கர் சாகுபடி செய்யும் விவசாயிகள் மழை தண்ணீர் வடியாமல் விளைந்த நெல் அறுவடை செய்ய முடியாமல் போகிறது. ஆனால் அரசாங்கம் இந்த வருவாய் கிராமம் முழுவதும் பாதிக்கப்பட்டிருந்தால் ஆனால் அரசாங்கம் இந்த வருவாய் கிராமம் முழுவதும் பாதிக்கப்பட்டிருந்தால்தான் காப்பீடு கொடுக்க முடியும் என சொல்கிறார்கள். வருவாய் கிராமம் முழுவதுமா இந்த ஒரு விவசாய காப்பீடு செலுத்தியுள்ளார். ஒரு பேருந்தில் ஐம்பது பேர் பயணம் செய்கிறார்கள். அதில் மூன்று பேர் இறந்தார்கள். ஆனால் ஐம்பது பேர் இறந்திருந்தால்தான் நிவாரணம் கொடுக்க முடியும் என சொன்னால் அது என்ன நியாயம்? இனிமேல் பயிர் காப்பீடு தனிநபர் காப்பீடு போல இருக்க வேண்டும். தனிநபர் காப்பீடு போல செய்தால் செய்யுங்கள், இல்லை என்றால் காப்பீடு வேண்டாம் என்று தெரிவித்துள்ளார்.
விஜய் பொறுத்தவரை அரசியலுக்கு வர வேண்டாம் என்று நாங்கள் சொல்லவில்லை. உங்களை நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொண்டு அரசியலுக்கு வர வேண்டும். திறமை, ஆளுமை, வல்லமை இருந்தால் நீங்கள் அரசியலுக்கு வாருங்கள். இல்லையினால் தயவு செஞ்சு நீங்க அரசியலுக்கு வராதீங்கள்னு தெரிவித்துள்ளார். இல்லையென்றால் தயவு கூர்ந்து நீங்கள் அரசியலுக்கு வராதீர்கள் என்று தெரிவித்துள்ளார். நிழலை நிஜம் என நம்பக்கூடிய கூட்டம் நம்ம தமிழர்களின் கூட்டம் சினிமா அரசியலில் ஆளுமையோடு இருக்கிறது. நயன்தாரா என்ற நடிகை அறம் என்ற திரைப்படத்தில் மாவட்ட ஆட்சியராக நடித்து மக்கள் இதயங்களில் இடம் பிடித்து விட்டார். இதனைத் தொடர்ந்து ஒரு அரசியல்வாதியாக திரைப்படத்தில் நடித்து அதனைத் தொடர்ந்து கட்சி ஆரம்பித்து தேர்தலில் சந்தித்தால் வெற்றி உறுதி. ஏனென்றால் தமிழர்கள் சினிமா மோகம் கொண்டவர்கள், நிழலை நிஜம் என நம்பக்கூடியவர்கள் என கேரள பத்திரிகையில் பதிவு செய்திருக்கிறார்கள். இது எப்படி இருக்கிறது? இது தமிழர்களை காலணியை கொண்டு அடிப்பது போல உள்ளது. சினிமாக்காரன் கூட போகிற நிலைக்கு கேவலமாக போயிட்டோம் என நினைக்கும் போது தமிழ்நாட்டில் இத்தனை கல்வி நிறுவனங்கள் யாரை உருவாக்கியுள்ளது? சினிமா மோகம் கொண்டவர்களை தான் இந்த கல்வி நிறுவனங்கள் உருவாக்கியுள்ளது. இப்படிப்பட்ட கல்வி நிறுவனங்கள் தேவையா என கேள்வி எழுகிறது என அவர் தெரிவித்துள்ளார்.
கூட பண்றாங்க பாருங்க. தனிநபர் காப்பீடு மாதிரி இருக்கணும். எல்ஐசி ஆயில் காப்பீடு இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கணும். இப்போ நான் இருக்கிறேன், நான் ஆயில் காப்பீடு பிரிமியம் செலுத்தியிருக்கிறேன், நான் இறந்துட்டா என்னுடைய வாரிசுகள் இழப்பீடு கேட்டா, உங்க அப்பா இறந்தா மட்டும் கொடுக்க மாட்டோம், இந்த அரச்சலூர் வருவாய் கிராமமே முற்றிலும் அழிஞ்சாதான் கொடுப்போம்னா ஒரு சுனாமி மாதிரி வந்து சுருட்டிக்கிட்டு போன பின்னாடி அதை வாங்குறதுக்கு யார் இருக்க போறா? எதுக்கு இந்த காப்பீடு? எங்களை ஏமாத்துறக்கா? எங்களுடைய அறியாமை அறுவடை பண்றக்கா? காப்பீடே வேண்டாம். தனிநபர் காப்பீடு மாதிரி செஞ்சா செய்யுங்க, இல்லைன்னா காப்பீடே வேண்டாம். என்ன கொடுமை இது? இப்போ விஜய் பொறுத்த அளவில் அவர் அரசியலுக்கு வர வேண்டாம்னு நாங்கள் சொல்லலை. உங்களை நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொண்டு அரசியலுக்கு வாருங்கள். எழுதுன வேட்டை கெடுத்த, பாடுனவ பாட்டை கெடுத்த அப்படிங்கிற சொல்லு உங்களுக்கு வரக்கூடாது. அதுதான் நான் சொல்றேன். உங்களை பரிசோதனை செய்து கொண்டு, சுய பரிசோதனை செய்து கொண்டு அந்த திறமை, ஆளுமை, வல்லமை இருந்தால் வாங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு வராதிங்க. அதுதான் நாங்கள் வேண்டுகோளாக வச்சுட்டோம். இப்போ திரைப்பட நடிகருங்கிறது யாரு? இடது கால தூக்குன்னா இரநூறு பேர் சீமனை பேடுற மாதிரி உருள்றாங்க. வலது கால தூக்குன்னா வந்த கூட்டமெல்லாம் அப்படியே சரியுது. இவங்க இருக்க வேண்டிய இடம் தமிழ்நாடு அரசியல் களமா, இல்லை இந்திய சீன எல்லையா, இந்திய பாகிஸ்தான் எல்லையா? இந்திய பாகிஸ்தான் எல்லையில இவர்களை நிறுத்தி இருந்தால் ஒரு தீவிரவாதி எல்லை பக்கம் வருவானா, வாலாட்டுவானா? என்ன கொடுமை இது? நிழலை நிஜமான நம்பக்கூடிய கூட்டம் தமிழர் கூட்டம். சினிமா மோகம்ங்கிறது அமெரிக்காவில் ரொனால்டு ரீகனோட முடிஞ்சிருச்சு, ஆந்திராவில் என்டிஆரோட குறைஞ்சிருச்சு. ஆனால் தமிழ்நாட்டிலே மட்டும் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக சினிமா அரசியலில் ஆளுமையோடு இருக்கின்றது.
ஒரு பத்திரிக்கை, கேரள பத்திரிக்கை பதிவு பண்ணாங்க. நயன்தாரா என்ற நடிகை அறம் என்ற திரைப்படத்தில் நல்ல மாவட்ட ஆட்சியராக நடித்து மக்கள் இதயங்களில் இடம் பிடித்து விட்டார். இதைத் தொடர்ந்து ஒரு அரசியல்வாதியாக ஒரு திரைப்படத்தில் நடித்து அதை தொடர்ந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து தேர்தலை சந்தித்தால் வெற்றி பெறுவதும் முதலமைச்சராவதும் உறுதி. ஏனென்றால் தமிழர்கள் சினிமா மோகம் கொண்டவர்கள், நிழலை நிஜமென நம்பக்கூடியவர்கள். அப்படி பதிவு பண்றாங்க. இது எப்படி இருக்குதுன்னா, ஒவ்வொரு தமிழனை பிஞ்சுவான செருப்பால செவினி செவினி அரைஞ்ச மாதிரி இருக்கு. அதனாலதான் ஒரு புலவன் எழுதுன, தமிழர் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அதற்கு ஒரு குணம் உண்டு. ஒரு திரைப்படத்துல வரக்கூடிய வசனமாட்டம், எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன். கங்கை முதல் கடாரம் வரை வென்று வாகை சூடிய ஒரு இனம் சினிமாக்காரன் பின்னாடி போகிற அளவுக்கு கேவலமா போயிட்டு இருந்ததை நினைக்கும் போது, இந்த நாட்டுல இத்தனை கல்வி நிறுவனங்கள் யார் உருவாக்கி இருக்குது? சினிமா மோகம் கொண்டவர்களை, நிழலை நிஜமென நம்பக்கூடிய ஒரு கூட்டத்தான் இந்த கல்வி நிறுவனங்கள்லாம் உருவாக்கி இருக்கு. இப்படிப்பட்ட கல்வி நிறுவனங்கள் தேவையா? இந்த கேள்வி எழுதும்.